கிறிஸ்துவர்களே, காலை வணக்கம். ஞாயிறு திருப்பலியை ஒப்புக் கொடுக்க கூடியிருக்கிறோம். இந்த வாரம் கிறிஸ்துவின் உறவினர் யார்? யாரெல்லாம் இயேசுவுக்கு நெருக்கமாக இருக்கின்றார்களோ அவர்கள்தான் கிறிஸ்துவுக்கு உறவினர். என் தாய், என் தந்தை, என் சகோதர சகோதரிகள் யார்? யார் இறை வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ்கின்றார்களோ அவர்கள் என்று பதில் கூறுவார். தேவதாயை பற்றி சொல்லும் பொழுது அவர் வார்த்தையை உதரத்தில் சுமப்பதற்கு முன்னால் தன் உள்ளத்தில் சுமந்தவர். இந்த திருப்பலியில் பங்கேற்க தயாராகும்.
இறைவன் அழைக்கும் குரலை கேட்டு இன்னிசை முழங்கி இனிதை பாடி இதயம் கலந்திட நம்மில் இறைவன் அரசு மலர்ந்திடவே இணைவோம் வாருங்கள். வேகம் வந்தார் காலமெல்லாம் கடந்து செல்வார், கானமழை பொழிய வாருங்கள். கவிழ்ந்திடு நறுமலர்கள் கனிந்திடும் நல்மனங்கள் கவிதை பாடி வாழ்த்த வாருங்கள். புதிய வாழ்வில் நுழைந்திடவும் புனித மறைய விழுந்திட புது உறவில் இணைந்து வாழுவோம். வாருங்கள் இன்று இறைவன் அழைக்கும் குரலை கேட்டு இன்னிசை முழங்கி இனிதை பாடி இதயம் கலந்திட நம்மில் இறைவன் அரசு மலர்ந்திடவே இணைவோம் வாருங்கள்.
ஆவலுடன் நான் ஆண்டவராய் காத்திருந்தேன், அவரும் என்னை
கனிவாக கண்ணோக்கினார்.
ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். ஆண்டவரே, என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும். என் விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும். ஆண்டவரே, நீர் என் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார் தான் நிலைத்து நிற்க முடியும்? நீரோ மன்னிப்பு அளிப்பவர், மனிதரும் உமக்கு அஞ்சி நடப்பவர். ஆண்டவருக்காக ஆவலுடன் நான் காத்திருக்கின்றேன். என் நெஞ்சம் காத்திருக்கின்றது. அவரது சொற்களுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றேன். ஆம், விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட என் நெஞ்சம் என் தலைவருக்காய் ஆவலுடன் காத்திருக்கின்றது. இஸ்ரவேலே, ஆண்டவரை நம்பியிரு. பேரன்பு அவரிடமே உள்ளது.
மிகுதியான மீட்பும் அவரிடமே உண்டு. எல்லா தீவினைகளையும் நின்று இஸ்ரேலை மீட்பவர் அவரே.
ஆவலுடன் அவரும் என்னை கனிவாக
கண்ணோ.
அல்லேலூயா, அல்லேலூயா.
இவ்வுலகின் தலைவன் வெளியே துரத்தப்படுவான். நான் மண்ணிலிருந்து உயர்த்தப்படும் போது அனைவரையும் என்பால் ஈர்த்துக் கொள்வேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும்
புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் மூன்று, திருவசனங்கள் இருபதிலிருந்து முப்பத்தி ஐந்து வரை. அக்காலத்தில் இயேசு வீட்டிற்கு சென்றார். மீண்டும் மக்கள் கூட்டம் வந்து கூடியதால் அவர்கள் உணவு அருந்தவும் முடியவில்லை. அவருடைய உறவினர் இதை கேள்விப்பட்டு அவரை பிடித்து கொண்டு வரச் சென்றார்கள். ஏனெனில் அவர் மதிமயங்கி இருக்கிறார் என்று மக்கள் பேசிக்கொண்டனர். மேலும் எருசலேமிலிருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர் இவனை பேல்செபூல் பிடித்திருக்கிறது என்றும் பேய்களின் தலைவனை கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்றும் சொல்லிக் கொண்டிருந்தனர். ஆகவே அவர் அவர்களை தம்மிடம் வரவழைத்து அவர்களுக்கு உவமைகள் வாயிலாக கூறியது: சாத்தான் சாத்தானை எப்படி ஓட்ட முடியும்? தனக்கு எதிராகத்தானே பிளவுபடும் எந்த அரசும் நிலைத்து நிற்க முடியாது. தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த வீடும் நிலைத்து நிற்க முடியாது. சாத்தான் தன்னையே எதிர்த்து நின்று பிளவுபட்டு போனால் அவன் நிலைத்து நிற்க முடியாது. அதுவே அவனது அழிவு. முதலில் வலியவரை கட்டினால் அன்றி அவ்வலியவருடைய வீட்டுக்குள் நுழைந்து அவருடைய பொருட்களை எவராலும் கொள்ளையிட முடியாது.
அவரை கட்டி வைத்த பிறகுதான் அவருடைய வீட்டை கொள்ளையிட முடியும். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், தூய ஆவியாரை பழித்து உரைப்பவர் எவரும் எக்காலத்திலும் மன்னிப்பு பெறார். அவர் என்றென்றும் தீராத பாவத்திற்கு ஆளாவார். ஆனால் மக்களுடைய மற்ற பாவங்கள், அவர்கள் கூறும் பழிப்புரைகள் அனைத்தும் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். இவனை தீ ஆவி பிடித்திருக்கிறது என்று தம்மை பற்றி அவர்கள் சொல்லி வந்ததால் இயேசு இவ்வாறு கூறினார். அப்பொழுது அவருடைய தாயும் சகோதரர்களும் வந்து வெளியே நின்று கொண்டு அவரை வரச் சொல்லி ஆள் அனுப்பினார்கள். அவரை சூழ்ந்து மக்கள் கூட்டம் அமர்ந்திருந்தது. அதோ உம் தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் வெளியே நின்று கொண்டு உம்மை தேடுகிறார்கள் என்று அவரிடம் சொன்னார்கள். அவர் அவர்களை பார்த்து, என் தாயும் என் சகோதரர்களும் யார் என்று கேட்டு தம்மை சூழ்ந்து அமர்ந்திருந்தவர்களை சுற்றிலும் பார்த்து, இதோ என் தாயும் என் சகோதரர்களும் இவர்களே. கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். Whoever does the will of God is my brother and sister and mother. கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள், அவர் சொல்லிய உவமைகள், கருத்துக்கள் அனைத்தும் அப்படியே நூறு சதவிகிதம் நம் ஒவ்வொருவர் வாழ்விலும் நடக்கும். அதை நம்முடைய ஞான கண்களினால் உணர்ந்தோம் என்றால், எவ்வாறு ஒரு கைப்பிடி மணல்ல நிறைய இரும்புத்தூள் சின்ன சின்னதா இருக்கும், சாதாரண கண்ணால் பார்க்க முடியாது. ஒரு காந்த துண்டை வச்சு அதில் அலசி பார்த்தோம் என்றால் அந்த காந்த துண்டு அதை ஈர்த்து கொண்டு வரும். அப்படி நம்முடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல நிகழ்ச்சிகள் இயேசு சொன்னது போலவே இருக்கும். ஆகவே அதை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். இயேசுவே, இந்த நற்செய்தியில் இப்படி சொன்னீர், அது எனக்கு இவ்வாறு பொருந்துகிறது. ஆக என்னை பொருத்தி பார்க்கிறேன். பொழுது என்னுடைய அடிப்படையிலே இந்த மக்களுடைய மேய்ப்பு பணியில் பங்கு தந்தையர்கள், அனுபவம் பெற்றவர்கள், வயதானவர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள், இப்படி செய்யணும், இப்படி செய்யணும், இதுக்காக இப்படி செய்யணும் அப்படின்னு.
எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது. புதுசா பட்டம் பெற்ற ஒரு சாமியாரு பங்கு சாமியார்கிட்ட பேசுறாரு. என்ன ஃபாதர் அஞ்சு தடவை போன் பண்றேன் எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சின்ன சாமியார் பங்கு சாமியார்கிட்ட கேட்கிறாரு. பங்கு சாமியார் சொல்றாரு, அப்பா நான் வேலையா இருந்தேன், மீட்டிங்ல இருந்தேன், எடுக்க முடியல, இப்பதான் இருந்தேன். இல்லை இல்லை நீங்க பேசாதீங்க, இது நான் தான் போன் பண்றேன், நான் பேசுறேன், கேளுங்க. அப்ப நான் என்னத்துக்கு பேசணும் அப்படின்னு பங்கு சாமியார். இதுதான் பட்டம் பெற்றோன்னே என்னவோ பெரிய ராஜா மாதிரி. இயேசுவை பற்றிய இடரல் நாமெல்லாம் எந்த மூலை? நல்லது நடக்கும், நீ நல்லதுக்கு உதவி செய்யா கூட்டா கூட பரவாயில்லை, இந்த மாதிரி உபத்திரம் சொல்ல வேணாமே. அதுக்கு என்ன சொல்றார் இயேசு? எவ்வளவு ஒரு கடினமாக சொல்லுகிறார் பார். எல்லா பாவத்துக்கும் மன்னிப்பு உண்டு, பரிசுத்த ஆவிக்கு எதிராக சொல்லப்படுகின்ற வார்த்தைகளுக்கு மன்னிப்பே கிடையாது. இயேசுவை பத்தி இது மட்டும் தான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அந்த நற்செய்திக்காக சபை கூச்சத்துக்காக சிலதெல்லாம் எழுதியிருக்க மாட்டாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க? அவங்க மரியாட்ட போய் சொல்லியிருப்பாங்க இல்லையா, ஓ உன் மாவனை கூப்பிட்டு வாய் அடக்க சொல்லு, அது வாய் கொழுப்புனால சுத்திட்டு இருக்குது, எங்க அடி வாங்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓரளவு ஆதங்கம் உள்ளவங்க. இன்னும் கொஞ்சம் கொச்சையா பேசுறாங்க இல்லையா? அடிக்கடி நான் இன்னொன்னு சொல்லுவேன், ஈரோட்ல அந்த கடவுளே இல்லை இல்லை என்று சொல்லுகின்ற கட்சி, ஆவியில் இட்லி வேகும், ஆவியில் குழந்தை பிறக்குமா? பரிசுத்த ஆவிக்கான எதிரான குற்றம். விசுவாசிக்கு தான் தெரியும், நம்பிக்கையானவர்களுக்கு தான் தெரியும், மற்றவனுக்கெல்லாம் அது அனர்த்தம். யாருக்கு நம்பிக்கை இருக்கிறதோ விசுவாசம் இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் இந்த அருட்சாதனங்கள் பொருந்தும். மற்றவர்களுக்கெல்லாம் அது கொச்சையாகவோ அனர்த்தமாகவோ புரியாததாகவோ இருக்கும். அப்படி புரியலையா? புரியலன்னு ஒத்துக்க, எனக்கு தெரியல ஒத்துக்க. தேவதாய் சொல்லல, அந்த பேரறிவை சிற்றறிவு ஏற்றது, எனக்கு புரியல ஆண்டவரே, ஆனாலும் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த பணிவு இருக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்? உனக்கு சாபமும் தண்டனையும் தான் கிடைக்கும். இன்றைக்கும் உண்டு இப்படி பரிசுத்த ஆவிக்கு எதிராக பேசுகிறவர்களும் அல்லது கொச்சையாக நல்லவைகளை உதாசீனப்படுத்தி பேசுவதும் இன்றும் உண்டு. அப்படிப்பட்ட உலகத்திலே நாம் எப்படி வாழ வேண்டும்? கிறிஸ்துவுக்கு உறவினர்களாக இருக்க வேண்டுமா? யார் உறவினர்கள்? யாரெல்லாம் கடவுளுடைய வார்த்தையை உள்ளத்தில் வைத்து அதன்படி வாழ்பவர்களே என் தாய், என் சகோதரன், என் சகோதரி. தேவதாய் எப்படி வாழ்ந்து காட்டியவர்? உதரத்தில் அந்த வார்த்தையானவரை சுமப்பதற்கு முன்னால் உள்ளத்தில் சுமந்தவர்.
ஆகவே அவர்தான் நமக்கு ஒரு மாதிரிகை. நேற்றைய தினம் the Immaculate Heart of Mary என்று தேவதாயினுடைய அந்த மாசில்லா இதயத்தை விழாவாக கொண்டாடினோம். வெள்ளிக்கிழமை இயேசுவின் திரு இதயத்திற்கு, சனிக்கிழமை தேவதாயின் இதயத்திற்கு. இயேசுவின் இதயம் அன்பினால் பற்றி எரிகின்ற இதயம். அந்த இதயத்தை சுற்றி முள்முடி பார்ப்பீங்க, நமக்காக பாடுபட்ட இதயம். தேவதாயினுடைய இதயத்தின் முன்னால் லில்லி மலர்கள் இருக்கும், ஒரு வாள் ஒன்று ஊடுருவிருக்கும். உமது இதயத்தை ஒரு வாள் ஊடுருவும். எத்தனை வியாகங்கள்! முப்பத்தி மூன்று வயது இளமகனை மரணத்துக்கு கப்பம் கட்டி அழுதது அறம். ஆகவே இப்படிப்பட்ட பின்னணியில இறைவனை பார்த்து செபிப்போம். Heavenly Father, you are the source of all true friendship and love. In all my relationships, may your love be my constant guide for choosing what is good and for rejecting what is contrary to your will. விண்ணக தந்தையே, உண்மை நட்பிற்கும் அன்பிற்கும் ஊற்றானவரே, உமது சித்தப்படி நல்லவைகளை தேர்ந்தெடுக்கவும் அல்லாதவைகளை நிராகரிக்கவும் எனது எல்லா வகை உறவிலும் உமது அன்பு நிரந்தர வழித்துணையாக இருக்கட்டும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். இறைவன் என்றென்றும் வாழ்த்தப்படுவாராக. தண்ணீர் சுதந்திரநாள்.
எதை அளிப்போம் இறைவா, என்னிடம் என்ன உண்டு? நீ கொடுத்ததெல்லாம் கொண்டு வந்தோம் கனிவாயே தாயே. எதை அளிப்போம் இறைவா, என்னிடம் என்ன உண்டு? நீ கொடுத்ததெல்லாம் கொண்டு வந்தோம் கனிவாயே தாயே. தருகின்றோம் என்னையே ஏற்பாயோ எளிய காணிக்கை. தருகின்றோம் எம்மையே ஏற்பாயோ எளிய காணிக்கை. எதை அளிப்போம் இறைவா, என்னிடம் என்ன உண்டு? நீ கொடுத்ததெல்லாம் கொண்டு வந்தோம் கனிவாயே தாயே. பொன்னோ பொருளோ என்னிடம் ஒன்றுமில்லை, பொன்னும் பொருளும் வேண்டாமோ, நான் தான் உனக்கு வேண்டுமோ? என் வாழ்வு நீ தந்த கொடைதானையா, மானுடம் வாழ அளித்திடுவோம் எம்மையே. ஏற்பாயோ எம் இறைவா, வருகின்றோம் எம்மை தந்திட. எதை அளிப்போம் இறைவா, எம்மிடம் என்ன உண்டு? நீ கொடுத்ததெல்லாம் கொண்டு வந்தோம், கனிவாய் ஏற்பாயே.
கிறிஸ்துவ.